பனைமரம் நம் தமிழர்களின் அடையாளம். தற்போது அழிவின் அடையாளமாக தென்படுகிறது பனைமரமும் அதனை சார்ந்த தொழிலாளர்களும். விரிவாக பனைமரம் குறித்த ஒரு சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். பனைமரம் தமிழர்களின் அடையாளம். பனையின் வேர் முதல் நுனி வரை பயன் தருகிறது. எனவே இதற்கு கற்பகதரு என்று பெயர். இதில் எண்ணூற்று ஒரு பயன்பாட்டு பொருட்கள் இருப்பதாக தாளவிலாசம் என்ற நூல் கூறுகிறது. பனைமரம் பல்லுயிர்களின் வாழிடமாக உள்ளது. நாம் பயன்படுத்தும் காகிதத்தின் ஆயுட்காலம் நூறு ஆண்டுகள். பனை ஓலையின் ஆயுட்காலமோ நானூறு ஆண்டுகள். பண்டைய கால இலக்கியங்கள் எல்லாம் ஓலை சுவடியில் எழுதப்பட்டன. அப்படிப்பட்ட பனை மரத்தின் விதைப்பு முறையை பற்றி தெரிந்து கொள்வோம். வறட்சியான பகுதியில் குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் அதிக அளவில் பனை மரங்கள் வளர்கின்றன. அழகு பனை, ஆண் பனை. நன்கு காய்ந்த பனங்கொட்டையை விதைத்தால் மூன்று மாதங்களில் பனங்கன்று உற்பத்தியாகும். நட்ட ஒன்பது முதல் பத்து ஆண்டுகளில் பருவத்திற்கு வந்துவிடும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல பகுதிகளிலும் பனை மரங்கள் ஓங்கி வளர்ந்து இன்றும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. பனை மரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட பனங்கைகளை சரியான முறையில் அதற்கென உள்ள தொழிலாளர்கள் மூலம் தயார் செய்யப்பட்டு ஓட்டு வீடுகள் அமைப்பதற்கு முக்கியமாக பயன்பட்டு வந்ததால் பனங்கைகளுக்கு தேவைகள் அதிகரித்திருந்தது. ஆனால் தற்போதைய நவீன உலகில் கால சூழலுக்கு ஏற்ப மக்கள் கான்கிரீட் வீடுகளை பெருமளவில் கட்டி வருவதாலும் குடிசை வீடுகள் இல்லா வீடுகள் என்று மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்புடனும் பொதுமக்கள் நவீன வீடுகளை கட்டி வருகின்றனர். மேலும் தற்போது ஓட்டு வீடு அமைப்பவர்கள் கூட இரும்பால் ஆன ஆங்கிள்களை வைத்து ஓட்டு வீடுகளை கட்டி வருவதாலும் பனங்கை தயார் செய்து விற்பனை செய்து வந்த வியாபாரிகளும் இதனை நம்பி பனங்கை தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வந்த பல தொழிலாளர்களும் வேலை வாய்ப்பினை இழந்து மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்வை கழித்து வருகின்றனர். தொழில் இன்றி வாடும் பனங்கை தயாரிப்பு தொழிலாளர்களையும் ஏனைய இதே தொழிலை சார்ந்த மற்ற தொழிலாளர்களையும் தமிழக அரசு கவனத்தில் கொண்டு நலிவடைந்த அவர்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்தால் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். தொடர்ந்து மக்கள் நலனில் அக்கறையுடன் உங்கள் A T Q news.
வணக்கம், என் பேர் சரவணன். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangiயிலிருந்து பேசுகிறேன். இப்போ இந்த பனைமர தொழிலாளர்கள் அப்படிங்கிற தொழில் வந்து நலிவடைந்து வருகின்றது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி எல்லாருமே ஓட்டு வீட்டில் தான் இருந்தாங்க, ஓட்டு வீடு தான் கட்டினாங்க. பனைத்தொழில் அதை சார்ந்த தொழிலாளர்கள் குடும்பங்களும் நல்லா இருந்தது. இப்போ எல்லாருமே வந்து சீட்டு வீடு, ஆங்கிள் போட்டு சீட்டு வீடு கட்டுறாங்க. அதனால் இந்த தொழில் மிகவும் நலிவடைந்திருக்கிறது. இதை நம்பி இருக்கிற பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருங்காலத்தில் அனைவரும் ஓட்டு வீடு கட்டணும், அவங்க பணம் வியாபாரத்தை செழிக்க வைக்கணும், மற்ற குடும்பங்களும் நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்தில் செயல்படணுங்கிறது என்னுடைய ம தாழ்மையான கருத்து.
வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா aranthangiயில் பேராவூரணி சாலையில் அதாவது காவல் நிலையத்துக்கு அருகே உள்ள பகுதி, யூனியன் ஆஃபீஸுக்கு அருகே உள்ள பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பல தொழிலாளர்கள் இந்த பனை மர சட்டங்களை வியாபாரம் பண்ணி கொண்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து பொதுவாக காங்கிரீட் வீடுகள், அதுக்கப்புறம் இந்த ஓட்டு வீடுகளுக்கும் கூட ஆங்கில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தொழிலாளனது மிகவும் நசுக்கப்பட்டு ரொம்ப வறுமையில் இருக்காங்க. பனை மரத்தில் வந்து பல விஷயங்கள் இருக்குது. பனை மரத்தினுடைய அந்த பன்னாடை நொங்கு அப்படின்ட்டு அந்த பனைமரத்தை நம்பி வாழக்கூடிய இந்த மாதிரியான தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய தமிழக அரசு ஏதாவது உதவி செய்து இவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு வந்து ஏழை மக்களுக்காக சின்ன அளவில் வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து இவங்க வந்து உயிர் கொடுப்பாங்க. இவங்களை வந்து பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.